நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எனது பெயர் VMKK Radhakrishnan. என்னுடைய தகப்பனார் பெயர் VMK Kamaraja Pandian. நான் பிறந்ததில், அதாவது தொடக்கப்பள்ளியிலிருந்து, இந்த நாடார் உறவின்முறை தோற்றுவித்த தொடக்கப்பள்ளியிலிருந்து மேல்நிலைப்பள்ளி வரை நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த பள்ளியிலிருந்து தான் என்னுடைய பள்ளி பருவம் அமைந்தது. அடுத்தது இந்த மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையில் 1985ஆம் ஆண்டிலிருந்து நான் உறுப்பினராக உள்ளேன். அதன் பிறகு என்னுடைய தொழில் தேனி அருகே இருக்கக்கூடிய போடி திருமலாபுரம் நாடார் உறவின் முறையின் சார்பாக நடத்தப்படக்கூடிய மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியராகவும், பின்பு அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராகவும் ஏறத்தாழ 36 ஆண்டுகள் பணியாற்றி 2009இல் ஓய்வு பெற்றேன். அதன் பின்பிருந்து, அதாவது 2009ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை நம் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையில் நடத்தப்படக்கூடிய பள்ளியில் பல பொறுப்புகளில் இருந்துள்ளேன். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையின் சார்பாக நடத்தக்கூடிய மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இணைச் செயலாளராக ஏறக்குறைய 6 ஆண்டு காலம் பணியாற்றியுள்ளேன். கடந்த 2022 ஜூன் மாதத்திலிருந்து நாடார் சரஸ்வதி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் செயலாளராக பணியாற்றி வருகின்றேன். நமது சமுதாயத்திற்கு ஒரு நல்ல பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு ஆசையினால் தான் இந்த பணியை தொடர்ந்து நல்ல முறையில் செய்து வருகின்றேன். இந்த நாடார் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையானது 1910ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1919ஆம் ஆண்டு தேனி நகரினுடைய கல்வி நலன் கருதி நாடார் சரஸ்வதி வித்யாலயம் தொடங்கப்பட்டது. 1942ஆம் ஆண்டு அந்த நாடார் சரஸ்வதி வித்யாலயமானது நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அடுத்து ஓராண்டு கழித்து உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அதுவரை இரு பாலார் படிக்கக்கூடிய பள்ளியாக இருந்த பள்ளியானது 1957ஆம் ஆண்டு முதல் பெண்களுக்கென, பெண்களுடைய நலன் கருதி பெண்களுக்கென ஒரு உயர்நிலைப் பள்ளியாக மாற்றப்பட்டது. அப்பொழுது பெண்கள் உயர்நிலைப் பள்ளியாக தனியாக பிரித்த பொழுது அதில் 352 மாணவியர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள்.
அதிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு வருடமும் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கின்றது. பின்பு 1943ஆம் ஆண்டு இந்த பெண்களுடைய நலன் கருதி, கிராமத்திலிருந்து வரக்கூடிய பெண்களுடைய நலன் கருதி தனியாக மாணவியர் விடுதி தொடங்கப்பட்டு இன்று வரை உறவின்முறையினால் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பின் 1977ஆம் ஆண்டு ஆங்கில கல்வி முறை இங்கு ஆங்கில வழி கல்வி முறையின் மூலமாக கல்வி நடத்தப்படுகின்றது. 1978ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் மேல்நிலை கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது நமது பள்ளியும் மேல்நிலை கல்விக்கு தரம் உயர்த்தப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை நமது பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. 2006 2007ஆம் ஆண்டு நாடார் சரஸ்வதி பெண்கள் மேல்நிலைப்பள்ளியினுடைய பொன்விழா ஆண்டு சிறப்பாக நடைபெற்றது. 2023-24 இந்த கல்வியாண்டில் ஏறத்தாழ படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை 3004. வேலை பார்க்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய ஆசிரிய அலுவலக பணியாளர்களுடைய எண்ணிக்கை 90 பேர். ஆண்டுதோறும் இந்த பள்ளி சிறப்பான தேர்ச்சியை பெற்று வருகின்றது. 2023-24ஆம் ஆண்டில், 2022-23ஆம் ஆண்டில் இந்த பள்ளியானது சிறந்த தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறது. 12ஆம் வகுப்பில் 99% தேர்ச்சியையும், 11ஆம் வகுப்பில் 99% தேர்ச்சியையும், 10ஆம் வகுப்பில் 97% தேர்ச்சியையும் கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு உறவின்முறை பெரியவர்களுடைய அதை ஊக்குவிப்பு, ஆசிரியர்களின் கடினமான உழைப்பு, இதன் காரணமாக இந்த வெற்றியை பெற முடிந்தது. தற்கால கல்வி முறையில் வந்து கல்வி அறிவு மட்டும் பத்தாது, இன்னும் பல துறைகளில் அவர்கள் சிறந்து செயலாக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக ஏறு போன்ற நடைபெற வேண்டும், இடனறிந்து செயலாற்றும் திறன் பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த பள்ளியில் வந்து NCC தேசிய மாணவர் படை, NSS சாரணிய இயக்கம், ஜூனியர் செஞ்சிலுவை சங்கம், தேசிய பசுமைப்படை போன்ற இயக்கங்கள் ஆரம்பித்து அனைத்து மாணவியர்களும் சிறப்பாக அதில் பங்கு பெற்று செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பள்ளியை பற்றிய சிறப்புகளை சொல்ல வேண்டுமென்றால் நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே செல்லலாம். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2004ஆம் ஆண்டு எங்களுடைய பள்ளி மாணவியர்கள் டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் பங்கு பெற்று கலை நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற்று பிரதமருடைய பாராட்டை பெற்றார்கள். மேலும் ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஓவிய போட்டியிலும் எங்களுடைய மாணவியர்கள் பங்கு பெற்று தேசிய அளவில் இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் எங்களுடைய உறவின் முறையினுடைய நோக்கம் தேனியும் தேனியை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து வரக்கூடிய மாணவியர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தன்னலம் பாராமல் எங்களுடைய உறவின் முறை பெரியோர்கள் இந்த பள்ளிக்கென பல சிறந்த கட்டிடங்களை கட்டியிருக்கின்றார்கள். நிறைய கட்டிடங்கள் ஒவ்வொரு வருடமும் ஏதாவது கட்டிடங்கள், கழிப்பறைகள், ஆய்வுக்கூடங்கள் இந்த மாதிரி கட்டிக்கொண்டே வருகின்றார்கள். அதுக்கு அதற்கடுத்தபடியாக உறவின் முறை பெரியோர்கள் சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவியர்களுக்காக உதவும் பொருட்டு அறக்கட்டளை நிறுவி அந்த அறக்கட்டளை மூலமாக அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருவாயில் மாணவியர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ஊக்கத்தொகையும் பரிசுகளும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக சொல்லப்போனோம் என்றால் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் சிறந்த பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். உறவுமுறை பெரியோர்கள் இந்த பள்ளிக்கு ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் எங்களுடைய பள்ளி வளர்ந்து கொண்டே வருகின்றது. இன்னும் இதிலிருந்து இன்னும் பல மாணவியர்கள் உலகம் முழுவதும் போற்றக்கூடிய வகையில் இன்றும் கூட உலக அளவிலும் இந்த பள்ளியிலிருந்து படித்த மாணவியர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள், வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி இந்திய அளவிலும் கூட தமிழ்நாட்டிலும் கூட பல உயர்ந்த பதவிகள் இங்கு வந்து படித்த மாணவியர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இன்னும் வரக்கூடிய காலங்களில் நிறைய IAS, IPS, IFS போன்ற பதவிகளெல்லாம் இங்கு படித்த மாணவியர்கள் அமர்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை இந்த பள்ளி நிர்வாகம் எடுத்து வருகின்றது.
நான் அமிர்தா, நாடார் சரஸ்வதி பெண்கள் மேல்நிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியை. இந்த பள்ளி பல ஆண்டுகளுக்கு முன்னால் உறவின்முறை பெரியோர்களால் ஆரம்பிக்கப்பட்டு இன்று மிகவும் பெரிய வளர்ச்சி அடைந்து திறம்பட நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு உறவின்முறை பெரியோர்கள் மிகவும் உதவியாக இருக்கிறார்கள். இந்த பள்ளியினுடைய கல்வித்துறையாகட்டும் மற்றபடி பல மற்ற துறைகளிலும் மிகவும் சிறப்பாக வளர்வதற்கு உறவின்முறை பெரியோர்களும் எங்களுடைய பள்ளி செயலர்களும் மற்றும் இங்கு பணிபுரியும் ஆசிரியர்கள் அனைவரும் மிகவும் உதவியாக இருக்கின்றார்கள். இந்த பள்ளியில் படித்து வெளியேறிய மாணவிகள் இன்று பல துறைகளிலும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக உறவின்முறை பெரியோர்கள் எந்த ஒரு இந்த பள்ளியினுடைய கட்டிடங்கள் மற்றும் ஆய்வுக்கூடங்கள் எல்லாவற்றிற்கா எந்த தேவை என்றாலும் உறவின் முறை பெரியோர்கள் உடனடியாக செய்து கொடுத்து இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கின்றார்கள். மற்றும் இந்த பள்ளியில் பயின்ற மாணவிகள் வெளியே போகும் பொழுது படிப்பு மட்டுமல்லாது ஒழுக்கம், மற்றபடி நல்ல பண்புகளோடு வெளியேறி செல்கின்றார்கள். எனவே எந்த துறையிலும் இன்று சாதித்து வருகின்றார்கள். இந்த வளர்ச்சிக்கு உறவின் முறை பெரியோர்கள் தான் மிக முக்கியமான காரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.